தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
மக்கள் போராட்டம் காரணமாக தூத்துக்குடி ஸ்டெர்லைட் காப்பர் ஆலை கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன் மூடப்பட்டது. இதனால் ஆயிரக்கணக்கானோர் வாழ்வாதாரம் இழந்தனர். தற்போது ஸ்டெர்லைட் ஆலையை சுற்றியுள்ள கிராம மக்கள், பொதுநல அமைப்புகள் ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க கோரி தூத்துக்குடி கலெக்டர் ஆபீஸில் மனு கொடுத்தனர். ஸ்டெர்லைட் ஆலை திறக்க நடவடிக்கை எடுக்கும் அமைப்புக்கே எங்கள் ஓட்டு என கோஷங்கள் எழுப்பினர். பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு வந்ததால் கலெக்டர் ஆபீஸ் முன் போலீசார் குவிக்கப்பட்டனர்.
வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க ஸ்டெர்லைட் வேண்டும், வேண்டும், வேண்டும். ஸ்டெர்லைட் வேண்டும். திறந்திடு, திறந்திடு. ஸ்டெர்லைட்டை திறந்திடு. ஸ்டெர்லைட்டை திறக்கிறவங்களுக்கு ஓட்டு. ஸ்டெர்லைட்டை திறக்கிறவங்களுக்கு ஓட்டு. ஸ்டெர்லைட்டை திறந்திடு. ஸ்டெர்லைட்டை திறந்திடு.
ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டதால் ஏற்பட்டுள்ள வாழ்வாதார இழப்பு, வருமான நஷ்டம் ஆகியவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும். குஜராத், ஒடிசா போன்ற மாநிலங்களில் காப்பர் உற்பத்தி தொடர்ந்து நடக்கிறது. நாட்டின் வளர்ச்சிக்காக தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் தொடங்க அரசு அனுமதிக்க வேண்டும் என பொதுமக்கள் அளித்த மனுவில் கூறப்பட்டுள்ளது.
நாங்க வந்து முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கலந்துக்கிட்டோம். கலந்து வந்து என்ன தெரியாம தான் கலந்தோம். மக்களை எல்லாத்தையும் திரட்டி வர சொல்லிட்டு கடைசி அந்த பிரச்சனைக்கு பிரச்சனைன்னு சொன்னவங்க யாருக்குமே எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அவங்க எல்லாம் கிளீனா சேஃப் ஆகி அவங்க ஒரு இதுல உட்கார்ந்துட்டாங்க. என்னன்னு தெரியாத மக்கள் தான் இதே இடத்துக்கிட்ட தான் எனக்கெல்லாம் அடிபட்டது. என்ன மாதிரி நிறைய பெண்கள், ஆண்கள் எல்லாருமே நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. ஆனா அதுக்கு என்னன்னு எங்களுக்கு சொல்யூஷனே தெரியாது. பாதிக்கப்பட்டு நிறைய பேர் குடும்பம் இழந்து கை கால் ஒடிஞ்சு நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுக்கு என்னன்னு விட தெரியல. ஆனா அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது ஸ்டெர்லைட் ஆலை பத்தி. அந்த ஸ்டெர்லைட் ஆலை சுத்தி இருக்கிற மக்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கு, யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணல. தயவு செஞ்சு நாங்க இப்ப விசாரிச்சையில ஹாஸ்பிட்டலோ கோயிலோ ஒரு சுற்றி சுகாதாரம் எல்லாமே நல்லபடியா தான் நடந்துகிட்டு இருந்திருக்கு. இது யாரோ தேவையில்லாம மக்கள் எல்லாம் தூண்டி விட்டு நிறைய பேரை பாதிக்கப்பட வச்சிருக்காங்க. அதனால எங்கள் நானும் அதுல பாதிக்கப்பட்டவ, என் கூட முப்பது பேரு கை கால் இல்லாம கை கால் முட்டு பேந்தெல்லாம் இருக்கிறாங்க. இப்பதான் எங்களுக்கு தெரியுது இந்த ஸ்டெர்லைட் ஆலையை இது யார் மூலமா செய்யறாங்க அப்படின்னு தெரியல. இப்ப எல்லா பக்கமும் இருந்து எங்க தொழில் முடங்கி இருக்குன்னு அவ்வளவு பேரும் ஆவலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நானும் மண்டே பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். கூடிய விரைவில் இந்த ஸ்டெர்லைட் ஆலை திறக்கணும், மக்களுக்கு தொழில் நடக்கணும், படித்த இளைஞர்கள் படித்த பெண்கள் அவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும். நம்ம வெளியூருக்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம தூத்துக்குடியிலேயே நம்ம ஸ்டெர்லைட் ஆலை இப்ப நல்ல நல்லபடியாக எவ்வளவு பேர் படித்தாலும் வேலை இருக்கு. அதனால இந்த தொழிற்சாலையை மூடுறதுக்கு யாருக்குமே எந்த ஒரு இது கிடையாது. இப்ப மக்களால தானே அன்னைக்கு என்னன்னு தெரியாம வந்தாங்க. இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்டு தான் நல்லா பாருங்க, எல்லாமே உண்மையிலேயே இது காசு கொடுத்து வரல, எல்லாருமே தொழில் வேணும்னு வந்திருக்காங்க. தயவு செஞ்சு இந்த தூத்துக்குடியில பெரிய தொழில் இருக்கிறது நம்ம ஸ்டெர்லைட் ஆலை தான். அந்த தொழிலாலை கூடிய விரைவில் திறக்கணும், மக்கள்லாம் சந்தோஷமான மகிழணும், அவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும். அதுக்காக பொதுமக்கள் அவ்வளவு பேரும் நாங்க கலெக்டர்ஸ்க்கு மனு கொடுக்க வந்திருக்கோம். கூடிய விரைவில் முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு நல்ல பதிவு கூறணும். எல்லா மக்களையும் பார்த்துக்கோங்க.